இந்திய ஊடகங்கள் மறுசீரமைப்பில் எந்தெந்த தொகுதிகள் குறைகிறது என்பதற்கான அறிக்கைகளை வெளியிட்டு வாய்த்துக் கொண்டிருக்கிறார்கள் நான் கேட்கிறேன் அரசியல் கட்சிகள் அரசியல் என்றால் இந்திய நாட்டினுடைய பொதுத்தன்மையோடு இயங்கக்கூடிய பல்வேறு தேசிய ஊடகங்கள் பேசுபொருளாக மாற்றப்பட்டு விவாதிக்கப்பட்டிருக்கிறது இருக்கிறது அவர்கள் அரசியலுக்காக செய்கிறார்களா நாட்டுடைய முன்னணி பத்திரிகை ஊடகங்களில் செய்தி வந்திருக்கிறது அவர்கள் அரசியலுக்காக செய்திருக்கிறார்களா இல்லை இவர்கள் தான் அரசியலுக்காக எண்ணூத்தி நாற்பத்தி எட்டு இருக்கைகள் கொண்ட நாடாளுமன்றத்தை அமைத்திருக்கிறார்கள் இவர்கள் தான் மாநில மக்களின் உரிமைகளை பறித்து இன்றைக்கு உத்தரப்பிரதேசம் மத்திய பிரதேசம் பீகார் போன்ற வட இந்திய பாரதிய ஜனதா அதிகம் உள்ள மாநிலங்களில் நாடாளுமன்ற உறுப்பினர்களை எண்ணிக்கை அதிகமாக்கி தந்தோண்டித்தனமான சட்டங்களை நாளைக்கு வந்து மாட்டு சாணத்தையும் மாட்டு மூத்திரத்தையும் இந்த நாட்டு இந்து மக்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற சட்டத்தை வலுவான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தன் பக்கம் இருக்கிறார்கள் பெரும் எண்ணிக்கையில் தன் பக்கம் ஆதரவு இருக்கிறது உருவாக்குவதற்கான பட்டியலை வெளியிட்டிருக்கிறார்கள் வேண்டும் என்றால் அந்த பட்டியலை நான் இருக்கிறேன் பல்வேறு ஊடகங்களில் வந்த செய்தி அந்த செய்தியில சொல்றாங்க அதிகாரப்பூர்வம் சொல்றாங்க தமிழ்நாட்டில் எட்டு குறையுதுன்றாங்க ஆந்திர பிரதேச நாற்பத்தி ரெண்டு இன்றைக்கு முப்பத்தி நாலு எட்டு குறையுதுன்றாங்க அதே மாதிரி கேரளாவில் எட்டு குறையுது அதே மாதிரி வெஸ்ட் பெங்கால நான்கு இது எல்லாம் அதிகாரப்பூர்வமாக இந்திய நாட்டில் இருக்கிற தேர்தல் ஆணையத்தால் இந்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்டு நாடாளுமன்றத்திற்குள் எப்படி நான்காவது தூண் என்று அனுமதிக்கப்படுகின்ற பத்திரிகைகளில் வந்த செய்திகள் ஊடக நண்பர்கள் செய்திகளை தான் இந்த நாட்டு மக்களுக்கு உருவாக்கிறீர்களா எங்களுடைய செய்தி இந்த நாட்டுடைய ஊடகங்கள் பத்திரிகைகள் முக்கிய ஊடகங்கள் ஒன்றிய அரசின் சார்பாக வெளியிட்ட செய்திகளினுடைய கசிவின் காரணமாக வெளியிடப்பட்டிருக்கிறது அது உண்மை தான் அவங்க ஏற்கனவே மூணு திட்டமிட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கை உருவாக்கி இருக்காங்க அது என்ன நாடகமா ஒன்றிய அரசு தயாராகி விட்டது தமிழ்நாடு கேரளா ஆந்திரா உள்ளிட்ட தென் மாநிலங்களுடைய ஆதரவு இல்லாமல் இந்திய நாட்டின் இரு அவைகளும் தனக்கான திட்டங்களை சட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றிக் கொள்வதற்கான நாடாளுமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை உயர்த்துவது முடிவு செய்து விட்டார்கள் அந்த முடிவை முறியடிப்பதற்காக தென்னிந்தியாவின் குரலாக நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சருடைய குரல் ஓங்கி ஒழித்திருக்கிறது நாங்கள் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் இன்றைக்கு தென்னிந்திய மாநில முதலமைச்சர்களை கொண்டு முதலமைச்சர் அவர்களை சந்தித்து இதற்கான தென்னிந்திய மாநில முதலமைச்சர்களோடு கூட்டம் நடத்தி உரிய அழுத்தத்தை தந்து எப்பேற்பட்டாவது தடுத்து நிறுத்த வேண்டும் என்கிற முடிவை எடுக்க வேண்டும் என்று இந்த அனைத்து கட்சி கூட்டம் வலியுறுத்தி இருக்கிறது